பிரதானமா ஒண்ணு சொல்லி இருக்குது, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். எல்லாரும் சொல்லுங்க, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். தேவனுடைய வசனம் எப்ப தெரியுமா ஆவியின் பட்டயமாகிறது? இது இங்க இருக்கிற வரைக்கும் ஆவியின் பட்டயம் ஆகிறது இல்லை. உங்க கையில இது இருக்கிற வரைக்கும் ஆவியின் பட்டயமா ஆகிறது இல்லை. நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், பிசாசின் தலை மேல கொண்டு போய் பைபிளை வைப்பாங்க, போறியா இல்லையா? அதனால ஏன்னா இது ஆவியின் பட்டயம் இல்லை. பட்டயம் வந்து இரும்புல செய்யறாங்கன்னா அதுதான் இது. This is the substance out of which the sword is made of. பட்டயம் எந்த வஸ்துவால உண்டாக்கப்பட்டிருக்கோ அதுதான் இது. எப்ப இது ஆவியின் பட்டயம் ஆகுது? கையில இருக்கிற வரைக்கும் ஆவியின் பட்டயம் இல்ல. தலாணி கடியில வச்சு காத்து கருப்பு வராதபடி தடுக்கிறதுக்கு வச்சிருக்கீங்களா, அது ஆவியின் பட்டயம் ஆகிறது இல்ல. எப்ப ஆவியின் பட்டயம் ஆகுதுன்னா, என்னைக்கு இங்க இருக்கிறது உங்களுடைய வாயிலிருந்து வெளியே வருகிறதோ அப்பதான் அது பட்டயமா வருது.